மாவட்டத்தில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் நல சங்கத்துடன் உணவு பாதுகாப்புத்துறையும் இணைந்து FSSI பற்றி, அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் 2006 விதிகள் விதிமுறைகள் 2011 பற்றிய லேட்டஸ்ட், அதாவது 2011 வந்து விதிமுறைகள் அமலாக்கப்பட்டாலும் அப்பப்போ வந்து 2018 2020 இதிலெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே வந்து இந்த பேக்கரி உரிமையாளர்களுக்கு உற்பத்தியும் வச்சுருக்கிறாங்க, ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்க இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமான பொருட்களை வாங்கி தரமான உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், உணவு பொருள் அப்படின்னாலே வந்து உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக நாங்கள் அன்றாடம் எங்களோட ஆய்வுகள் இருக்குது. அந்த வகையில் இப்போ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இ-காமர்ஸில் கொடுக்கக்கூடிய அனைத்து பிளாட்ஃபார்மையும் வந்து நாங்கள் குடோன்ஸ்லாம் நிறைய இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 37 குடோன்களையும் எங்கள் உணவு பாதுகாப்பாளர்கள் ஆய்வு செய்து ஒரு குடோனில் வந்து சரவணம்பட்டி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 278 கிலோ வந்து காலாவதியான பேரிச்சம்பழத்தை நாங்கள் எடுத்து அளித்தோம். அதனால் அன்றாடம் எங்களோட ஆய்வுகளில் வந்து எல்லாமே இருக்கும். ஏதோ புகாரின் அடிப்படையில் வந்து நாங்கள் உடனடியாக அந்த இடத்த போய் நம்ம ஆய்வு செய்து அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
மேடம், பேக்கரிக்கு கூட அந்த ஷவர்மா கடைகள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துச்சு. ரோட்டோரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஏதாவது மாதிரி நம்ம ஆய்வு பண்ணுறோமா? ஏன்னா அவங்க மயனஸ் அந்த இது யூஸ் பண்ணுறாங்க, அது சம்மந்தமான ஏதாவது ஆய்வுகள் பண்ணுறோம்?
கண்டிப்பாக இருக்குது சார். எங்கள் தினசரி ஆய்வில் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த மாவட்டத்தில் நான் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் முதல் கூட்டமே வந்து அவங்களுக்கு தான் பண்ணோம். ரோட்டோர கடைகள் வச்சுருக்கிறவங்க, ஃபாஸ்ட் ஃபுட் பண்ணுறவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அவங்களுக்கு மீட்டிங் வச்சு தடை செய்யப்பட்டது என்ன அப்படிங்கிறத முதல் அவங்களுக்கு வலியுறுத்தி சொன்னோம். ரா எக், அதாவது பச்சை முட்டையிலேருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸ் தடைப்பட்டிருக்கு. ஸோ அது பயன்படுத்தாமல், அதை யூஸ் பண்ணாமல் வேறு வித மயோனைஸை நீங்கள் பயன்படுத்தணும்.